Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
IPL தொடர் இன்று முதல் ரீஸ்டார்ட் ஆகிறது. முதல் முறையாக பாகிஸ்தான் இந்தியா போர் பதற்றத்துக்கு பிறகு இன்று முதல் போட்டி தொடங்குகிறது. பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் rcb KKR அணிகளுக்கு இடையிலான இன்றைய போட்டி மிகுந்த எதிர்பார்ப்புடன் ரசிகர்களால் பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால் rcb முதல் அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறுமா என்பது ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. மறுமுனையில் பார்க்கும்போது KKR அணி இந்த போட்டியில் தோல்வியடைந்தால் பிளே ஆஃப் ரேஸில் இருந்து வெளியேறும் வாய்ப்பு ஏற்படும். மேலும் rcb இதுவரை கடந்த சில ஆண்டுகளாகவே மூன்றாவது இடங்கள் இல்லை நான்காவது இடத்தை மட்டும்தான் பிடித்து வந்தது. ஒருவேளை இன்றைய போட்டியில் வெற்றி பெற்றால் நிச்சயம் முதல் 2 இடங்களை பிடித்து விடலாம். இதன் மூலம் குவாலிஃபயர் 1 போட்டியில் விளையாடுவதன் மூலம் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான வாய்ப்பும் RCBக்கு அதிகமாகும். 2011, 2015ஆம் ஆண்டு, 16ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு rcb முதல் 2 இடங்களுக்கு வரவே இல்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இன்றைய போட்டியில் பல மாற்றங்களை rcb அணி சந்திக்க உள்ளது. ஹேசில்வுட் இன்றைய போட்டியில் விளையாட மாட்டார். மேலும் ஜேக்கப் பெத்தல் அடுத்த 2 போட்டிகளுக்கு மட்டுமே அவைலபிளாக இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நிகிடியும் அடுத்த 3 போட்டிகளுக்கு மட்டுமே இருப்பார். பிளே ஆஃப் செல்வதற்கு அவரும் இருக்க மாட்டார். இந்த மாதிரி இப்ப பெரிய வீரர்கள் யாரும் அணியில் இருக்க மாட்டார்கள் என்பது rcb அணி பெரிய அழுத்தத்திற்கு உள்ளாயிருக்கிறது. ரஜத் பட்டிதார் கேப்டன், அவருக்கும் காயம் என கூறப்படும் நிலையில் அவர் இன்றைய போட்டியில் விளையாடுவாரா என்பதும் ரசிகர்களின் பெருசாக எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த சூழலில் சில நாட்களுக்கு முன்பு viratkholi, rcb அணி நட்சத்திர வீரராக இருக்கும் viratkholi டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு அறிவித்திருந்தார். இந்நிலையில் அவருக்கு அவர் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு ஆற்றிய பணியை கௌரவிக்கும் விதமாக ரசிகர்கள் இன்று டெஸ்ட் வெள்ளை நிற ஜெர்சியை அணிந்து விராட் கோலிக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுக்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதை அடுத்து சின்னசாமி மைதானத்துக்கு வெளியே பார்த்தால் பலரும் வெள்ளை ஜெர்சியை விற்பனை நடைபெறுவதும் பலரும் அந்த வெள்ளை ஜெர்சியை அணிந்து கொண்டு வருவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இன்றைய போட்டி நிச்சயம் சின்னசாமி மைதானம் முழுவதும் விராட் கோலியின் அந்த வெள்ளை நிற டெஸ்ட் ஜெர்சியால் நிரம்பி இருக்கும் என கூறலாம். ஆனால் ரசிகர்களுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சியாக இன்றைக்கு மழை வரும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. 90% மழை பெய்ய, ஆட்ட நேரத்தில் 90% மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறுகின்றனர். எனவே ஒருவேளை ஷார்ட் டைமாகவும் போட்டி விளையாடப்படலாம், குறைந்த ஓவர்களில் போட்டி விளையாடப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழை வரக்கூடாது என்று இரண்டு அணிகளும் வேண்டிக் கொண்டிருக்கும். ஏனென்றால் ஒருவேளை இன்றைய போட்டி மழையால் பாதிக்கப்பட்டு இரு தரப்புக்கும் இரு அணிகளுக்கும் ஒரு புள்ளிகள் கொடுக்கப்படும் பட்சத்தில் KKR அணி பிளே ஆஃப் ரேஸில் இருந்து நிச்சயம் வெளியேறிவிடும். RCBக்கும் சற்று சிக்கல் ஏற்படலாம். எனவே இரு அணிகளும் இன்று மழை வரக்கூடாது என்று வேண்டிக் கொண்டிருப்பார்கள். பார்ப்போம் இன்றைய போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார்கள் என்று.